இன்பநிதியை பற்றி பேசணும். இப்போ இன்பநிதியை ஷேப் பண்ணணுன்ட்டாரான் stalin. என்னடா படுத்து படுத்து தூங்குறான் அவன், அதனால் சும்மா இருக்கான், ஏதாச்சும் நான் போஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்ட்டு கருணாநிதி டிவியில் போய் வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. வேலைக்கு சேர்த்து விட்டு பத்து மணிக்கே வரணுன்ட்டாங்க. அவர் அப்பாவின் வாரிசு, உதயநிதி வாரிசு. அவர் உதயநிதி ஒரு மணிக்கு தான் எழுந்திருப்பார், பன்னெண்டு ஒரு மணி, நைட்டு ரெண்டு. அவரும் அதே மாதிரி இன்பநிதி நான் காலையில் ஒரு மணிக்கு தான் எந்திரிப்பார். என்னப்பா என்னைய போய் பத்து மணிக்கு போக சொல்கிறேன்னு. சரி வெளிக்கு வெளி இதுக்காக சொல்கிறேன், பதினோரு மணி கருணாநிதி டிவிக்கு போயிடணும், ஆறு மணி வரை நீ அங்கே தான் வேலை பார்க்கணும் அப்படி. ஆனால் பதினோரு மணிக்கு வர்றாரு அவர், அப்பா மாதிரி ரெண்டு மணிக்கு போகிறாரு கருணாநிதி டிவிக்கு. அங்கே போய் கருணாநிதி டிவியை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? ஒரு தனி ரூம், ஏசி ரூம், பியூனு எல்லாம் கொடுத்து இதை பார்த்துக்கப்பான்னு விடுறாங்க. என்னுடைய பண்பான வேண்டுகோள் stalin உக்கு, அந்த டிவியிலே வச்சுக்கோங்க, நாட்டுக்கு கொண்டு வராதிங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம், இப்படிப்பட்ட வாரிசுகள் எல்லாம் நாட்டுக்கு கொண்டு வராதிங்க. கருணாநிதி டிவிக்கு மட்டும் அவரை வாரிசாக வைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது stalin உக்கு நாம் சொல்லக்கூடிய அடுத்த செய்தி. அடுத்தது பிடிஆர். அவர் போக ரொம்ப அவருக்கு ஒரு ஒரு டம்மி மந்திரியாக கொடுத்து விட்டாங்க. உட்காந்து தூக்கம் தூக்கமாக வருது ரூமில், ஒன்றுமே வேலையே இல்லை. அதுக்கு ஒரு மந்திரி, ஃபைலே வர மாட்டேங்குது, வேலை இல்லை, ஃபோனு எவனும் பண்ண மாட்டேங்கிறான், ஏன்னா டம்மி மந்திரிப்பாங்கிறான். இப்படி ஒரு பொழப்பு வந்துருச்சே, முப்பதாயிரம் கோடி எஸ்காக்கு சொன்னதுனால இப்படி ஒரு பொழப்பு வந்துருச்சே, அதனால் stalin ஐ கொஞ்சம் ஐஸ் வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு இது விட்டார் இன்றைக்கி அறிக்கை. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வரை, அதாவது ஜெயலலிதா இருந்ததில் தமிழ்நாட்டில் எந்த முன்னேற்றமும் இல்லையா, தொழிலெலாம் முன்னேற்றமே இல்லையா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை. அதை வந்து அவர் சொல்கிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை admk ஆட்சியிலையும் தொழில் ஒன்றுமே முன்னேற்றம் இல்லையா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் stalin ஐஸ் வைக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
ஆக்சுவலாக the main நம்மளுக்கு லாஸ் ஆன பீரியட் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது. அந்த இருபது ஆண்டுகளில் சுமார் பதினைஞ்சு ஆண்டுகள் admk ஆட்சி இருந்தது. அதனால் வந்த சரிவு. இப்போ நான் அரசியல் கலரோட சாயத்தோடு சொல்கிறேன். ஏன்னா
நான் அவருக்கு கேட்குறேன், ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை ஒன்றும் இல்லை ரைட்டு அப்படின்னே வச்சுக்கோ. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று உங்கள் தலைவர் ஆட்சி செஞ்சார், தமிழ்நாடே இருட்டு மாநிலமாக போய் கரண்ட்டே இல்லாமல் எல்லா தொழிற்சாலைகளும் மூடுனாங்களே, அதை பற்றி கொஞ்சம் பேசலாமே பிடிஆர்.
அடுத்தது வாங்க, நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து உங்கள் ஆட்சி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? முப்பதாயிரம் கோடியே ரெண்டு வருஷத்தில் கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு நீங்கள் தானே சொன்னீங்க, உதயநிதியும் சபரீசனும். இப்போ நீங்கள் அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்களே. அந்த அந்த இப்போ நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு கோடி டாஸ்மாக்கில் கொள்ளையடிக்கிறதுல உங்கள் ஆட்சியில் தானே, அதை பற்றி சொல்லுங்கள். ஊரை பூரா கொள்ளையடிச்சுக்கிட்டு டாஸ்மாக்லையும் இதுலேயும் மந்திரி பூரா ஜெயிலுக்கு போகிறான். வெக்கம் இல்லாமல் பிடிஆர் நல்ல மந்திரி பதவி வேணும்னு சொல்லி பா இது பாராட்டுற. இதில் அதிமுகவில் இதுவே இல்லையா? எல்லாத்தையும் விட மோசம் பிடிஆர் உங்களை மாதிரி எல்லாம் பேசுகிறதுக்கு தகுதி இருக்கா? பதவிக்காக இன்ப நிதியை போய் ஏர்போர்ட்டில் வரவேற்றீங்களே, நாக்க பிடுங்கிட்டு தான் சாகணும். இப்படி ஒரு கேவலமான விஷயத்த லண்டனில் போய் படிச்சுட்டு வந்தேன்னு சொல்கிறவங்கெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. தன்மானம் தான் பெரியது. இன்பநிதி பின்னாடி போய் அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து அவர் அப்படியே பாதுகாப்புடன் அப்படியே ரெண்டு பக்கமும் கையை வச்சு கூட்டிகிட்டு வந்து அங்கே கொண்டு போய் மேடையில் ஸ்டா அவர் உதயநிதிக்கு பக்கத்தில் உட்கார வச்சு அவர் கூட வந்த பசங்களுக்கு சீட்டு இல்லைன்னு ஒன்று கலெக்டரையே எதிர்த்து போமான்னு சொல்லி உட்கார வச்சிங்களே, இதை விட கேவலம் என்ன இருக்குது? இந்த பொழப்பு பொழைக்கிறோமா மந்திரி பதவிக்காக? அதனால் பொய்ய சொல்லாதீங்க. உங்கள் ஆட்சியில் நடந்த அலங்கோலங்களை சொல்லணும்னா மணிக்கணக்கில் பேசி கொண்டிருக்கலாம். பிடிஆர் வாயை மூடிக்கொண்டு இருப்பது நல்லது. இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச பேரையும் கெடுத்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது உதயநிதி சும்மா இருக்கார். ஆனால் அவரும் அப்பப்போ அவருடைய பங்குக்கு எப்பாச்சும் முழிச்சிட்டு ரெண்டு மணிக்கு வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கொஞ்சம் அப்படியே தூக்க கலக்கம் இல்லாமல் இருந்தால் ஏதாச்சும் பேசுவார். அவங்கள கூப்பிடுவார், பேட்டிம்பார். பேட்டின்ட்டு அவங்களே திருப்பி கேள்வி கேட்பார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிம்பார். இல்லை சார், அமித்ஷான்னு ஓடிடுவார். எந்த பக்கம் போய் யாருக்கும் எந்த ஷாவுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படிம்பார் அவங்க அப்பா. இவர் அமித்ஷா பேச்சு எடுத்தால் ஓடியே போயிடுவார். மோடி மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன்பார். ஆனால் அமித்ஷாவுக்கு பயப்படுவார். ஏன்னா அவங்களுக்கு செந்தில் பாலாஜியை போட்டு ஒன்றுக்கு போக வச்சுட்டார்ல, வீட்டில் போய் கைது பண்ணி இதெல்லாம் அது மாதிரி நம்மளை பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பயம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் எந்திரிச்சு பேட்டி கொடுத்துட்டார். என்ன சொல்லிட்டாருன்னா, முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. மக்கள் கொடுக்கும் கோரிக்கை மனுவை பேப்பராக பார்க்கக்கூடாதான், வெறும் தாளா, அது அவர்கள் வாழ்க்கையாம். எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கோரிக்கை மனு வாங்கியிருக்கீங்க துணை முதலமைச்சராக? எத்தனை மனுவை நிறை நிறைவேற்றிருக்கீங்க? உங்கள் அப்பா முதல்வரின் தனிப்பிரிவுன்னு வச்சுருக்காரு, அங்கே வர்ற மனுவில் எத்தனை மனுவை ஒழுங்காக உங்கள் அப்பா பார்க்குறாரு? அவன் வந்து வர்றதை அந்தந்த துறைக்கே அனுப்பி யாரை எதிர்த்து அந்த மனு கொடுக்குறாங்களோ அவங்ககிட்டயே கருத்து கேட்டு அவன் சொல்கிற பதிலை அனுப்புகிற கோமாளித்தனமான வேலையை செய்து கொண்டிருக்கிறார் உங்கள் தந்தை. துணை முதலமைச்சராக எத்தனை பேர் வாழ்க்கையே அவன் தான் அவன் வாழ்க்கைன்னு சொல்கிறீங்கல்ல, துணை முதலமைச்சராக எத்தனை பேர்கிட்ட கோரிக்கை மனு வாங்கினீங்க, எங்கே நிறைவேற்றுனீங்க? ரெண்டு மணிக்கு வந்து உங்களுக்கு ஆறு ஏழு மணிக்கு வீட்டுக்கு போய் தூங்கும் உங்களால் மக்களின் கோரிக்கை மனுக்களை எப்படி இது பண்ண முடியும்? உங்கள் தாத்தாவாவது அண்ணா அறிவாலயத்தில் உட்காந்துக்குவார். ஆறு மணிக்கு மேலே கதவை திறந்துட்டு இப்படியே உட்காந்துருப்பார். கோரிக்கை மனு கொடுக்க க்யூ நிற்கும். அப்படியே வருவார். கோரிக்கை மனு கொடுத்தாங்கன்னா வாங்குவார். கண்ணால் படித்து கூட பார்க்க மாட்டார். அப்படியே சண்முகநாதன்ட்ட கொடுப்பார். இதுதானே உங்கள் ஆட்சியில் நடந்த அலங்கோலங்கள். கோரிக்கை மனுவை என்னைக்கு நீங்கள் வந்து பரிசீலனை செஞ்சீங்க? அதனால் உதயநிதிக்கு சொல்கிறேன், கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் நிறைய இருக்கிறது உங்களுக்கு உதயநிதி. உங்கள் ஆட்சியில் என்றுமே கோரிக்கை மனு வெறும் தாள்களாகத்தான் பார்க்கப்பட்டது.